namakkal மாவட்டம் தில்லைபுரம் அந்த பகுதியை சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் மனைவி வந்து பிரமீளா. இவர் போக்குவரத்து துறையில் அந்த பறக்கும் படையில் வேலை பார்க்குறாரு. அவங்க மனைவி வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியை. ரெண்டு பேரும் வந்து namakkal ல ரயில் முன்னாடி பாஞ்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து போலீஸ் முதற்கட்ட விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அவரோட மகள் அதுக்கு முந்தின நாள் இரவு தான் அவங்க வந்து ஒரு பையனை வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை காதலிக்கிறதா சொல்லியிருக்காங்க. நைட்டே வந்து ஒரு தற்கொலைக்கு ட்ரை பண்ணி அவங்க மகள் வந்து தடுத்ததாகவும் அடுத்த நாள் இது நடந்ததாகவும் சொல்கிறாங்க. இன்னும் விசாரிக்கும் போது தான் வந்து தெரிய வரும். பட் ஒரு விஷயம் சொன்னோம்னா அதுலேருந்து உடனடியாக அப்படி ஒரு ரியாக்ஷன் வந்தது அவங்க குடும்பத்தில் அவங்க மகள் மகனால் வந்து ஏற்றுக்கவே முடியாமல் ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க.
தற்கொலை எதுக்குமே தீர்வாகாது. தற்கொலை பண்ணிட்ட அப்புறம் தான் இன்னும் பிரச்சனை அதிகமாகும். அது பல பேருக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
மகனோ மகளோ யாருக்கோ ஒருத்தருக்கு பிடிக்குதுன்னா கட்டி வைக்கிறது தான் பெற்றோர்களுடைய ஒரு இதா இருக்க முடியும். சமூகத்துக்கு பயந்துட்டு, சொந்தக்காரங்களுக்கு பயந்துக்கிட்டு அவங்க விரும்பின வாழ்க்கையே அமைக்க கூடாதுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரீம் முடிவு எடுத்தா அது யாருக்கு பாதிப்பு?
ம்.
அவங்க குடும்பத்துக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பு.
ம்.